இன்பத்தையே பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி, துன்பத்திலே துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி, வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும் போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம், நாலு பேருக்கு நன்றி. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். இந்த பாருங்க, வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். இங்கே ஒரு முக்கியமான ஒரு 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 ஜீவனை பற்றி பேச போகிறோம். சமீபத்தில் 27/6, சென்ற மாதம் 27ஆம் தேதி மகாலிங்கம், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. திரு மகாலிங்கம் அவர்கள் திரு mgr 20 வருடம் கூடவே பயணித்தவர். அவர் 1967 சட்டமன்ற உறுப்பினராக வர்றதிலிருந்து மறைகிற வரைக்கும் அவர் கூடவே அவருடைய நேர்முக உதவியாளராக இருந்தவர். அவர் பாருங்கள், அவர் மறைஞ்சிட்டார். அந்த மறைகிற போது அவர் கூட யாருமே அவருக்கு அந்த அந்த விஷயம் கூட நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. அவர் பாருங்கள், அவர் மறைகிற போது முன்னாள் அமைச்சர் பொன்னையன் மட்டும்தான் அவர் வந்து மரியாதை செலுத்தி மயானம் வரைக்கும் போய் இறுதி விடை கொடுத்தாரு. வேறு யாருமே பெருசாக அந்த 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 செய்தி கூட தெரிஞ்சிருக்காது. ஏன்னா திரு மகாலிங்கம் அவர்கள் அவ்வளோ நேர்மையாக அவ்வளோ உண்மையாக வாழ்ந்தவர். 77 வயது அவருக்கு மறைகிற போது. அவரை பற்றி சமீபத்தில் போன வாரம் தினமணி பத்திரிகையில் திரு இதயக்கனி விஜயன் அவர்கள் ஒரு அற்புதமான கட்டுரை எழுதியிருந்தார். அவர் நன்றி சொல்லணும், தினமணி பத்திரிகைக்கு நன்றி சொல்லணும். ஒரு துணை கட்டுரை மாதிரி தான் எழுதியிருந்தாங்க. ஆனாலும் ஒரு முக்கியமான கட்டுரை. ஏன்னா ஒரு சாதாரண வட்ட செயலாளராக ஒரு கவுன்சிலராக இருக்கிறவங்களே இன்றைக்கி எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள். 20 வருடம், அதுவும் முதல்வராக 10 வருடம் இருந்த அந்த காலத்துலேயும் அவர் கூட தான் இருந்தார் மறைகிற வரைக்கும். அதுக்கு முன்னால் அவர் எம்எல்ஏ இருக்கிற போது 67 வந்து வரும்போது அவர் பாருங்கள், அந்த 10 வருடமும் அவர் சிறப்பாக சினிமாவிலையும் கூட சின்னவர். அப்படி இருந்து கூட பாருங்கள், சாதாரண நிலையில் தான் இருந்திருக்கிறாரு. அதுவும் mgr உடைய மறைவுக்கு பிறகு mgr ஆல் வந்த கௌரவம் அது அரசியலால் பாழ்பட்டு விடக்கூடாது என்று தன்னை தனித்துவமாக தனியாகவே ஒதுக்கிக்கிட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் கொள்ளாமல் எதற்கும் பேட்டி கூட கொடுக்காம அவர் அப்படி வாழ்ந்திருக்கிறார். அவரை பற்றி தான் சொல்ல போகிறேன் நன்றியோடு. ஏன்னா அது ஒரு கண்ணீர் அஞ்சலி. ஏன்னா mgr அவர் மாதிரி நம்ம சொல்கிறோமே, அவர் பண்புகளை விவரிக்கிறோமே, அவருடன் இருந்தவங்க கூட எப்படி எப்படி வாழ்ந்திருக்காங்கன்ற பார்க்கு தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி வாடும்னு சொல்லுவாங்க. ஆனால் mgr கூட இருந்தவங்க கூட mgr மாதிரி தான் அந்த அடிப்படை பண்புகளை மறக்காமல் மாறாமல் வாழ்ந்துருக்கிறாங்க. பாருங்கள், அவரை பற்றி நான் படித்த உடனே எனக்கே வியப்பாக இருந்தது. ஏன்னா எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கோம், மகாலிங்கம் மகாலிங்கம்னு கேள்விப்பட்டிருக்கோம், நான் பார்த்ததில்லை. ஆனால் அவருடைய பதிவில் சொல்கிறாரு, அவர் வந்து 1967க்கு முன்னால் அவங்க அப்பா பேர் வந்து குண்டு கருப்பையான்னு பேர், ஒரு நாடக நடிகர். சின்ன சின்ன பாத்திரங்கள் mgr படங்கள்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தார். அது குண்டு கருப்பையான்னு தெரியும் நிறைய பேருக்கு. அவர் பாருங்க, அவருடைய மகன் தான், மூத்த மகன் தான் இந்த மகாலிங்கம். அப்ப பாருங்க, அவர் வந்து mgr வந்து 67ல் எம்எல்ஏ ஆகிறாரு, அவங்க ஆட்சி வருது. அதுக்கு முன்னாலேயே திமுக பிரச்சார நாடகங்களுக்கெல்லாம் அந்த குண்டு கருப்பையா கூட்டு போயிருக்கிறாரு. சிறுசேமிப்பு பிரச்சாரத்துக்கு கூட நாடகங்கள் மூலமாக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுன்றது அதுலேயும் அவர் பங்கு கொண்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட குண்டு கருப்பையா 45 வயசில் மறைஞ்சிடுறாரு. மறைந்த உடனே குடும்பம் ஒரு நலிவாயிடுது. அந்த சமயத்தில் தான் இந்த மகாலிங்கம்ன்றவர் பாருங்கள், ஒருவேளை இவர் வந்து குண்டு கருப்பையா வந்து டி.கே. சண்முகம் இருந்தார் பாருங்க, அண்ணாச்சி, அந்த டி.கே. சண்முகம் ஒரு நாடகத்தில் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது குறிப்பில்லை. அவர் என்ன பண்ணுறாரு, நலிந்து போன அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக அப்போ 19 வயசு இந்த மகாலிங்கத்துக்கு. அவர் என்ன செய்கிறாரு, இந்த மகாலிங்கம் அழகழகாக குண்டு குண்டாக கையெழுத்து இருக்குமா. அதனாலே அவர் என்ன பண்ணாராம், அப்போ 1967 சட்டமன்ற உறுப்பினராக mgr ஆகிறாரு. அவரிடம் போய் டி.கே. சண்முகம் அண்ணாச்சு, இந்த மாதிரி மகாலிங்கம்னு பையன் இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் வேலை சேர்த்துக்கணும், குண்டு கருப்பையா மகன் சொன்ன உடனே நாளைக்கே நீங்கள் தோட்டத்துக்கு அனுப்புங்க, அந்த தம்பியை நாளைக்கே அனுப்புங்கன்னு சொல்லி மறுநாளே அங்கே சேர்த்துக்கிறார். யாரை? இந்த மகாலிங்கத்தை சேர்த்துக்கிறார். எப்போ? 1967 19 வயசுங்க. நல்லா கவனிங்க. அவர் சேர்றாரு. அப்போ யாருக்கு mgr உதவியாளர்கள் பார்த்தா அனகாபுத்தூர் ராமலிங்கம். அவர் நான் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய கூட்டங்களுக்கெல்லாம் வரும்போது கூட வந்திருக்கிறார். அவர் பேரெல்லாம் போடுவாங்க போஸ்டரில். அவர் நான் ஒரு முறை ஒரே ஒரு முறை சந்திச்சிருக்கேன். அனகாபுத்தூர் எப்போ 80க்கு முன்னால். அனகாபுத்தூர் ராமலிங்கம், குமாரசாமி பிள்ளை, சபாபதி, ரத்தினம்னு 4 உதவியாளர் இருந்தாங்க. அவரோட இவரையும் சேர்த்துக்கிறாங்க, 5 பேர் ஆக்குறாங்க. இவருடைய வேலையே என்னன்னா, mgr க்கு வர்ற கடிதங்களுக்கு பதில் எழுதுறது, தொலைபேசிகள் வருது பாருங்க அதுக்கு பதில் சொல்கிறது, இந்த பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க பாருங்க கல்லூரிகள்லையும் பள்ளிகளிலும், அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி கேட்டு வரும் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த உதவி பணம் அனுப்புறது, திருமணம் வாழ்த்து வேணும்னு சொல்லிட்டு வேண்டிய mgr க்கு அனுப்புவாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்த்து அனுப்புறது, இதை தான் முதல்ல இவருடைய வேலையாக இருந்ததான். யாருக்கு? மகாலிங்கத்துக்கு. பாருங்க, நாளடைவில் அவர் அந்த வேலையெல்லாம் செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் mgr கைப்பட கையெழுத்து போடணும் இல்லையா சில கடிதங்களுக்கு, அப்போ அவர் என்ன பண்ணுவாராம், அந்த இவங்கெல்லாம் அந்த எழுதிட்டு அந்த கையெழுத்து வாங்குறதுக்காக மாம்பழம் ஆஃபீஸு, இல்லைன்னா அதிமுக தலைமை அலுவலகம், இது மாதிரி அங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் போய் ஷூட்டிங்கில் போய் கையெழுத்து வாங்குறது, இங்கெல்லாம் வாங்கி ஒரு பம்பரை மாதிரி வேலை செய்வாராம் திரு மகாலிங்கம். அவர் சொல்கிறாரு, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற போது 1977ல் சிஎம் ஆயிடுறாரு. நல்லா கவனிங்க, 77ல் சிஎம் ஆன உடனே mgr க்கு அந்த அரசு துறை செயலாளர் வந்து அனுப்பின 2 கோப்பில் ஒரு கோப்பு என்னென்னா, அவருடைய சிஎம் உடைய நேர்முக உதவியாளராக மகாலிங்கத்தை நியமிப்பதுன்றார். அதாவது அந்த ரெண்டு கோப்பில் ஒரு கோப்பு அதான். அப்போது அந்த நேர்முக உதவியாளராக மகாலிங்கத்தை தான் நியமிக்கிறார் திரு mgr அவர்கள். அது மட்டும் இல்லை, அந்த சமயத்தில் தான் இப்போ கூட பிச்சாண்டி ஐயா பற்றி பேசியிருந்தோம். ஐஏஎஸ் பிச்சாண்டி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அவர் அப்போ தான் வந்து அவர் நிர்வாக உதவியாளராக அங்கே வந்து அனுமதிக்கப்படுறாரு, ஒப்புதல் செய்யப்படுது. பாருங்க, இவர் வந்து நேர்முக உதவியாளராக ஆக்கின பின்னால், ஏன்னா அவர் சொல்கிறாங்க, அவர் வந்து கையெழுத்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவுடைய முக்கியமான பிரமுகர்கள் எல்லாருமே அவருடைய கை நுனியில் வச்சிருப்பாராம் அவர். அது மட்டும் இல்லையா, அந்த காலத்திலேயே இப்போ தானே செல்ஃபோன், அப்போல்லாம் 500 தொலைபேசி எண்களை மெமரியாக வச்சிருப்பாராம் மகாலிங்கம் அவர்கள். அந்த மாதிரி இருந்ததால் என்னாச்சுன்னா, அவர் ராமாவரம் தோட்டத்திலே இருந்து பணி செய்ய சொல்லிட்டாராம் mgr. அங்கிருந்தே முதல்வருடைய நேர்முக உதவியாளராக மகாலிங்கம் பணி செய்கிற போது பாருங்கள், mgr சும்மா விடலை. 1977 சிஎம் ஆனார். 1978 மகாலிங்கத்துக்கு திருமணம் நடக்குது. அவங்க மனைவி பேர் சுமதி. அவங்க யாரான்னா மேலூர், மதுரை மேலூர் சேர்ந்தவங்க. அந்தம்மா பாருங்க, கல்யாணம் பண்ண பிறகு மதுரையில் வந்து உலகத்தமிழ் மாநாடு நடக்கும்போது அந்த 9 நாள்கள் நடந்ததாங்க. அந்த 9 நாள்களும் அந்த மேலூரில் சுமதி இருக்காங்க பாருங்க, மகாலிங்கம் ஒய்ஃபு. அவங்க வீட்டிலேருந்து தான் பகல் இரவு பாராமல் அந்த 3 வேளையும் சாப்பாடு அங்கேருந்து தான் போவோமா, 30 பேருக்கு அனுப்புவாங்களாம் mgr சாப்பாடு அனுப்பும்போது. அதை குறிப்பிடுறாரு திரு இதயக்கனி விஜயன் அவர்கள். அதாவது பாருங்க, எவ்வளவு அவர் வந்து ஒரு பிரியமாக இருந்தால் தன்னுடைய உதவியாளர் அவங்க வீட்டில் அங்கிருந்து சாப்பாடு ஒரு நாளைக்கு போகுது. அது மட்டும் இல்லைங்க, மகாலிங்கம் என்பவர் அந்த 20 வருடமும் கூட இருக்கிற காலத்தில் அவர் எவ்வளவோ நேர்மையாக இருந்திருந்தா, அவர் பாருங்க, mgr மறைவுக்கு பின்னால் அவர் பாருங்க ஒரு எரிவாயு, அந்த சொன்ன கேஸ், அந்த விநியோகத்துடைய ஒரு இதுதான் ஒரு விஷயம் நிறுவனம் வச்சிருந்தாராம். கடைசியில் அப்புறம் வேலூரில் ஒரு அலுமினிய ஃபேக்ட்ரியில் வந்து பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து தான் வச்சுருந்தாராம். இவருடைய கல்யாணம் ஆன முதல் குழந்தை பிறக்கும்போது தமிழ்ச்செல்வன் பேரான். அவங்களாம் மூணு குழந்தைகளாம். முதல் குழந்தை பேர் தமிழ்ச்செல்வன். அது வந்து பாருங்கள், ராமாவரம் தோட்டத்திலேயே எத்தனை விஐபிஸ்னாலும் அது கடற்கடன்னு ஓடுமா, ஓடி போய் mgr மடியில் உட்காந்துக்குமா. ரெண்டாவது பெண் குழந்தை பிறக்குது, சத்யான்னு பேர் வைக்கிறாரு, mgr தான் பேர் வைக்கிறாரு. அவங்க கல்யாணம் பண்ணி வச்சதும் mgr தான். மூணாவது முதல்ல தமிழ்ச்செல்வன், ரெண்டாவது சத்யா, மூணாவது வந்து புவனேஷ்னு ஒரு ஆண் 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 குழந்தை. அவங்க எல்லாம் அன்றைக்கி கல்யாணமாகி அவங்கெல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் இருக்கிற இடமே தெரியல. பாருங்கள், மகாலிங்கம் அந்த மாதிரி வாழ்ந்து அந்த மாதிரி கடைசி வரைக்கும் இருந்து இனிமே mgr உக்கு நம்மளால் எந்த ஒரு அகௌரவம் வரக்கூடாதுன்றதுக்காக தன்னை ஒதுங்கி கடைசியில் பாவம் ஒரு 6 வருடத்துக்கு முன்னால் ஒரு இரும்பு துகள் வந்து கண்ணில் பட்டு, அவருக்கு இடது கண்ணில் பட்டு அது வந்து சரியாக ஒரு மருத்துவம் பார்க்க முடியாமல், அப்புறம் வலது கண்ணாவது கொஞ்சம் லென்ஸ் வைக்கலாம்னு சொல்லி அதுலேயும் பிரச்சனை வந்து பழுது வந்து கடைசியில் 2 கண்களையும் பார்வையற்று போய் கடைசியில் உடல் நலிவுற்று அதே ஏக்கத்தில் அவர் என்ன பண்ணார், சாப்பிட முடியாமல் ஒரு மருத்துவமனையில் சேர்த்து அங்கேயும் சரியான மருத்துவம் இல்லாமல் 27ஆம் தேதி கடந்த 27ஆம் தேதி இறந்திருக்கிறார். அதாவது எப்படி பாருங்க, ஒரு செய் நன்றி அறிதலை சொல்லுவார் ஐயா. 5வது குறள், உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து அப்படின்னுவார். ஒரு உதவியினுடைய பெருமை அந்த உதவி செய்கிற அளவில் இல்லை ஐயா, அந்த உதவி பெறுகிறார் பாருங்க, அந்த உதவி பெறுகிறவருடைய பண்பில் இருக்கிறது, அவரை பொறுத்து தான் அந்த உதவியினுடைய பெருமையே இருக்கிறதுன்னு சொல்லி ஐயா சொல்லுவார். அந்த மாதிரி எம்ஜிஆருடன் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கெல்லாம் பார்க்குறோம். சாதாரண ஒரு எம்எல்ஏ கூட பிஏ இருக்கிறவன், ஒரு அசிஸ்டண்டாக இருக்கிறவன், ஒரு கவுன்சிலராக இருக்க என்ன கொட்டம் அடிக்கிறாங்க, என்ன அகங்காரம், ஆணவம், அவங்க தலைமுறைக்கு தலைமுறைக்கு சொத்து சேர்க்குறாங்க. ஒரு மகாலிங்கம்ங்கிற ஒரு எம்ஜிஆரால் வந்த கௌரவம் அது அரசியலால் பாழ்படக்கூடாதுன்னு தன்னை ஒதுக்கிட்டு வாழ்ந்தான்னா அந்த எம்ஜிஆருடைய பண்பு எவ்வளோ உயர்ந்தது, இந்த மகாலிங்கத்தினுடைய பண்பு எவ்வளோ உயர்ந்தது, இதை வெளிப்படுத்தின இதயக்கனி விஜயனுடைய பண்பு எவ்வளோ உயர்ந்தது, அதை வெளிப்படுத்தணும்னு நினைச்ச தினமணியினுடைய பண்பு எவ்வளோ உயர்ந்ததுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த உலகத்தில் கிடைக்க முடியாத பண்புகள் தான் என்றைக்குமே சாஸ்வதம்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறார், மகாலிங்கத்தை விட்டு கொடுக்காத முதல்வர் எம்ஜிஆர்னு அவர் தலைப்பு வச்சிருந்தார். நான் இந்த பதிவுக்கு நான் தலைப்பு கொடுக்குறேன், மகாலிங்கமும் மக்கள் திலகமும். அதை போல் ராமாவரம் தோட்டத்தில் ஒரு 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 சிறப்பு வாய்ந்த ராஜாளி பறவையாக இருந்தவர் மகாலிங்கம்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்வேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeyiனுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.